இது வந்து இப்போ நம்ம ஏற்கனவே இது மேலே நம்பிக்கை நம்மளுக்கு கொஞ்சம் இருந்து இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் இந்த மாட்டு எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்படியும் ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறது தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமுங்க. நம்ம தான் பைப்பு கொடுத்தோமுங்க. பார்த்திங்கன்னா ஆணி எவ்வளோ பெரிய ஆணி வெளியே எடுத்திருக்காங்க பாருங்கள். சுத்தமான பைப்பு நம்ம தான் கொடுத்தோம். ரெண்டு அடி பைப்பு கொடுத்துருந்தோம். வரும்போது அவங்க கையில் எதுவும் கொண்டு வரல, வாய்க்குள்ளேயும் எதுவும் இல்லை. தெளிவாக ஒரு பத்து டு பாஞ்சு நிமிஷம் நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. எல்லாமே பார்த்துட்டு தெளிவுபடுத்தி பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா பைப்பை நம்ம எடுத்து கையில் கொடுக்குறோம். வாயில் உள்ளே வச்சு ஊதுறாங்க. ரெண்டாவது எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எதுவும் இல்லை. முதல்ல ஊதும்போது அந்த ஆணி வந்து வெளியே வந்துருச்சு. இதுக்கப்புறம் மாடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவாக தீவனம் எடுக்க ஆரம்பிக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஒரு இது எந்த மாதிரி ஆணி அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மரத்தில் நம்ம சாலையில் மேலே வந்து பார்த்திங்கன்னா அடிச்சிருப்பாங்க ரீப்பர் கட்டையில், அந்த மாதிரி ஆணி. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வைக்கோல் சாப்பிடும்போது, அடை தீவனம் சாப்பிடும்போது, உறிஞ்சி குடிக்கும்போது தெரியாமல் உள்ளே போய் மாட்டிடுச்சு அப்படின்னா மாடே வந்து டெட் கண்டிஷன் ஆகிடுங்க. நல்லா போய் குத்.